மனிதனுக்கு தேவை என்ன? நிம்மதி. அவன் வசிக்கும் இடத்தில் அவனுக்கு தேவை மன நிம்மதி. இந்த மன நிம்மதியை இஸ்லாம் இரண்டு விதமாக சொல்லுகிறது, உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறது. ஒன்று, உங்களுடைய துணை மூலம் கிடைக்கும், கணவனோ மனைவியோ உங்களுடைய துணை மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, உங்களுடைய அண்டை வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த இரண்டும் யார் கையில் இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கையிலா? இல்லை. யார் கையில் இருக்கிறது? நம் கரங்களில் தான் இருக்கிறது. நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறையை வைத்துத்தான் நிம்மதி என்பது நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் அரபியில் சொல்வார், உங்கள் வீடுகளை நீங்கள் தேடுவதற்கு முன்னால் உங்கள் அண்டை வீட்டை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். உத்துல் ஜார் கபலத்தார். உன் வீடு கட்டி போறீங்க, வாடகைக்கோ அல்லது சொந்தமாகவோ வீடை நீங்கள் கட்டி போறீர்கள், வாடகைக்கு எடுத்துச் செல்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த வீட்டை நீங்கள் தேடி பெறுவதற்கு முன்னால் உங்கள் அண்டை வீட்டுக்காரர் யார் என்று நீங்கள் பாருங்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. அந்த அளவு தூரம் அண்டை வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இஸ்லாம்.